ஆட்டு Thalai Kari Kolambu எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஆட்டு தலைக்கறியை நல்லா சுத்தமாக கழுவி குக்கரில் போட்டுக்கணும். 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 5 விசில் வர வரைக்கும் வச்சுக்கணும். விசில் வந்துருச்சு. அதுக்கு தேவையான தாளிக்கிற தேவையான பொருட்கள்: கிராம்பு, அன்னத்திப்பூ, பிரிஞ்சால் இலை, கறி மசாலா பட்டை, கடல்பாசி, சோம்பு, ஏலக்காய் தேவையான அளவு வச்சுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் 20 நறுக்கியது, தக்காளி 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 7 பல் பூண்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 7 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் பொரிஞ்சவுடன் கரம் மசாலா பட்டை, பிரிஞ்சால் இலை, ஏலக்காய், கடற்பாசி, சோம்பு, அன்னாச்சிப்பூ, நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கும் தக்காளி போட்டு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒரு 6 டீஸ்பூன். பெப்பர் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். வேக வைத்த ஆட்டு தலைக்கறியை இதில் தூக்கி கொட்டிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. Half an hour நல்லா கொதிக்க விடலாம். சுவையான ஆட்டு தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு.
சுவையான ஆட்டு தலைக்கறி தயாராகிடுச்சு இப்போது.